இது குறித்த கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் சகாதேவன். சகாதேவன், கத்தியை காட்டி மிரட்டி நகை பறிக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சண்முகவேல், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த தொட்டமட்டரை கிராமத்தில் இந்த விவசாய நிலத்தை குத்தகை எடுத்து செய்து வருகின்றனர். வீட்டில் வசித்து வருவர் செஞ்சாலப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கோவிந்தம்மாள், ராஜா இவர்கள் 12 ஏக்கர் நிலத்தை விவசாயம் செய்து வருகின்றனர். கிராமத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இவர்கள் வீட்டிற்குள் செல்லும் வழியில் மண் சாலை உள்ளது. நேற்றிரவு கோவிந்தம்மாள், ராஜா ஆகியோருடன் மருமகன் ராமச்சந்திரன், பேத்தி வர்ஷினி ஆகிய 4 பேர் இருந்த நிலையில் இரவு 9 மணி அளவில் முகமூடி அணிந்த 7 பேர் காரில் வந்துள்ளனர். கார் மீண்டும் செல்வதற்கு தயாராக திருப்பி நிறுத்தி வைக்கப்பட்டு வந்துள்ள கொள்ளையர்கள் வீட்டிற்கு வெளியே இருந்த கோவிந்தம்மாளை ஒருவர் கத்தியை காட்டி மிரட்டி இருந்தார். மீதம் இருந்த 6 பேர் வீட்டிற்குள் நுழைந்து கோவிந்தம்மாள் அணிந்திருந்த தோடு, தாலி சங்கிலி, 8 பவுன் நகைகளை பறித்து சென்றனர். கொள்ளையர்கள் வீட்டிற்குள் நுழைந்ததும் மருமகன் ராமச்சந்திரன் வீட்டிலிருந்து கத்தியால் கொள்ளையர்களை தாக்கியுள்ளார். இதில் கைகலப்பாக மாறி ராமச்சந்திரன் கொள்ளையன் ஒருவன் தலையில் பலமாக தாக்கியதில் வெட்டுக்காயம் ஏற்பட்டது. ராமச்சந்திரன் கொள்ளையர் தாக்கியதில் இரத்த காயங்களுடன் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பீரோவில் இருந்த இரு இடங்களில் இருந்த 4,80,000 மதி பணத்தில் 3,60,000 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் உத்தனப்பள்ளி போலீசார் கொள்ளையர்களை குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சண்முகவேல்,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சகாதேவன்.